அசஞ்சு அசஞ்சு அடிவா, நீ அங்காரமா அங்காரமா அடிவா, ஒருவரமா ஒருவரமா ஓடிவா, நீ ஆனா பெண்ணா வந்ததொரு காரணத்தால். எதுக்காக வந்தீங்க இந்த புள்ள மேல? பெண்ணு சரி, எதுக்காக வந்தீங்க சொல்லுங்க? நீ பெண்ணு, எதுக்காக அந்த புள்ள மேல வந்த? இந்த புள்ள மேல எதுக்காக வந்த?
சும்மா.
சும்மா வந்தியா? சும்மா என்ன கிட்டி புள்ள விளையாடவா இல்ல பளிங்கு விளையாடவா? எதுக்கு வந்த?
பளிங்கு விளையாட.
பளிங்கு விளையாட. எப்படி உங்களுக்கு எப்படி சிநேகம்? எப்படி பளிங்கு விளையாண்டி? எங்கே விளையாண்டிய பளிங்கி?
ஸ்கூல் படிக்கும் போது.
ஸ்கூல் படிக்கும் போது பளிங்கு விளையாண்டு இருக்காங்க.
ஆமாம்,
யார் ஜெயிப்ப? நீ ஜெயிப்ப, உங்க ஃப்ரெண்டு ஜெயிக்குமா?
ரெண்டு.
ரெண்டு பேரும் ஜெயிச்சிருவீங்களா? எப்படிம்மா சத்தே நீ?
தூக்கு போட்டு.
நீ தான் காரணமாடா தூக்கு போடுறதுக்கு?
நானும் காரணம் இல்லை, அங்கே தான் கேட்கணும்.
டவுட்டா இருக்கும் பார்வை பார்த்தா. எதனால நம்ம தூக்கு போட்ட?
லவ் பண்ணி.
யார் இவனையா?
லவ் பண்ண
அவனை பாரு, இவனையா?
இல்லை இல்லை,
இவன் இல்லை, இவனை மனுஷன் பாப்பாடா. யாரும்மா லவ் பண்ண?
சுரேஷ்.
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 உன் பங்காளி தான்டா. நீங்களாம் குடி எடுக்கிறவங்க தானே. சரி, என்ன சொன்னாங்க கடைசியில்? முடியாதுட்டானா? அதனால நீ செத்து போயிட்டியா? அவனை கொன்னுட்டு நீ செத்து இருக்கணும்.
ஆமா.
ஏன் கொல்லல?
விட்டுட்டேன்.
விட்டுட்ட. இப்ப எப்படி இருக்கான் சுரேஷ்?
நல்லா இருக்கான்.
ஜாலியா சந்தோஷமா புள்ள புண்ணாடோட இருக்கான். இதுல ஏமாந்த நீ தான். சரி, நீ அவனால ஏமாந்து செத்த தூக்கு போட்டுக்கிட்ட. ஒரே ஒரு விஷயம், எங்கே தூக்கு போட்டுக்கிட்ட? மரத்துலயா வீட்லயாடா?
வீட்டில்.
இங்கே இருக்கணுமா? வீட்டில். சரி, பெத்த தாய் தகப்பன் கொஞ்சம் நினைச்சு பார்த்தியா? எப்படி உன்னை ஆசையா அன்பா வளர்த்து கஷ்டப்பட்டு வைத்த கட்டி வாயை கட்டி உன்னை படிக்க வச்சு எல்லாம் பண்ணாங்களே, ஒரு நிமிஷத்துல அவனை நினைச்சுக்கிட்டு, அந்த பொறிக்க பயலை நினைச்சுக்கிட்டு, சுரேஷ் பயலை அந்த பயலை நினைச்சுக்கிட்டு நீ பாட்டு தூக்கு போட்டிய.
ம், இப்போ என்னாச்சு?
இப்போ என்ன ஆச்சு? ஏன் துரோகம் பண்ண?
ஆ, ஏன் துரோகம் பண்ண?
உன்னை தானே இருக்கிறேன், இங்கதான் இருக்கணுமா?
அங்கே
சரி ரைட், நடந்து நடந்து போச்சு, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த புள்ள மேல வந்து எத்தனை வருஷம் ஆச்சுமா?
4-5.
4 5 9 வருஷமா இல்லை 5 வருஷமா? 4 5னா நல்லா சொல்லு.
4-5 வருஷம்.
4 5 வருஷம்.
4-5 வருஷம் ஆச்சு.
4 5 வருஷம். ஒரே அடி 5 வருஷம் சொல்ல முடியாது, 4 5 வருஷம்.
ஆமாம்
சரி, இந்த புள்ள மேல இருந்து என்னவா பண்ண?
அவன் ஒன்றும் பண்ணல.
அப்புறம் ஏன் வந்த?
இங்க குலதெய்வ கோயிலுக்கு போனாங்களா, அதனால வந்தேன்.
போனாங்களா? ஏன் குலதெய்வ கோயிலுக்கு ஏன் போறீன்னு வந்தாங்களா? வந்தியா? எதுக்கு வந்த? குலதெய்வ கோயிலுக்கு சாமி கும்பிட தான் போவாங்க. அப்ப ஏன் நீ வந்த குறிக்க வந்த?
அவ போனது எனக்கு பிடிக்கல.
போனது பிடிக்கல. நீ கெட்ட மாதிரி அவளுக்கு கெட வைக்கணும். அப்படி போற. நம்ம தான் லவ் பண்ணி இழந்துட்டான், செத்துட்டான். நம்ம ஃப்ரெண்டு பழங்கி அடிச்ச ஃப்ரெண்டு ஸ்கூல்ல வாழலாமா?
ஆமாம்.
அந்த இடத்துல வண்டியா? சரி சரி, வேற எதுவும் உடம்புல தொந்தரவு பண்ணியாம்மா? இல்லையே, உடம்பை தான் இப்படி கொண்டு வந்துட்டியா?
இல்லை இல்லை.
அப்புறம் இல்லைன்னா அப்புறம் யார் பண்ணது? விவரமா சொல்லணும் சரியா? இந்த உடம்பை சீரழிச்ச யார் 5 வருஷமா சொல்லு? இல்லை உனக்கு பின்னாடி யார் பின்துணை இருக்காங்களா? இல்லை. அப்புறம் யார் இந்த உடம்பு அப்படி பண்ணது?
உண்மையா சொல்லு.
இந்த பொண்ணு சரியா சாப்பிடாது.
பொட்டை சாப்பிட்டான்னா ஒன்னால தானே, நீ இருக்கிறதுனால சாப்பிடல. வேற வேற என்ன பண்ண? சாப்பிட விட மாட்டாது உன் வேலை. வேற என்ன பண்ண? எப்படியாச்சும் துணைக்கு கூட்டிட்டு போயிடணும், உன் ஆசை தானே. அப்படியா? அப்படி நேர்ச்சி முயற்சி பண்ணியா? எத்தனை முறை முயற்சி பண்ண?
ரெண்டு தாட்டி.
ரெண்டு. யார் வந்து தடுத்தது உன்னை கூட்டி போக விடாம?
சாமி, குலதெய்வ சாமி.
எந்த சாமி? குலதெய்வ பேரு கங்கம்மா.
கங்கம்மா.
உண்மையாம்மா குலதெய்வம்? யாரா அப்பா எங்க இங்கிட்டு வா.
எம்மா எம்மா இங்கே வாங்கம்மா.
ஏன் அங்க உட்கார்ந்து விளையாடிட்டு இருக்க? கங்கம்மா குலதெய்வம் உண்மையா? கங்கம்மாவுக்கு நல்லா அர்ச்சனை பண்ணி மாலை வாங்கி போடாதான் காப்பாத்திருக்கு. ரெண்டு தடவை கங்கம்மா. ஆண் தெய்வம் அது கங்கம்மா மட்டும் தான் வந்திருக்கு. ஆண் தெய்வம் எட்டின்னு போச்சு. சரி ரைட்டு, ரெண்டு தடவை காப்பாத்திருச்சு. இப்போ கொண்டாந்து இங்கே விட்டுட்டாங்க. சமயபுரம் மாரியை மட்டும் பழைய விட்டாங்க. இந்த புள்ளைய விட்டு நீ சுத்தமாக போயிடணும். உனக்கு என்னம்மா வேணும்?
போயிடுறேன்.
இருந்தாலும் சாப்பிட்டாச்சு. இன்னுமே என்ன இருக்கு? ரத்தம் குடிச்சாச்சு. உடம்பு எவ்வளோ எத்தனை லிட்டர் ரத்தம் குடிச்சா?
நிறையா.
நிறையா எத்தனை லிட்டர் இருக்கும்? 100, 150 இல்லை 1 லிட்டரா?
1 லிட்டரு.
இவ்வளோதானா? போய் சொல்ல நிறையா குடிச்சிருக்கேன். சரி குடிச்சாரு ரைட்டு. சந்தோஷமா போகும்போது ஓத்தினா கூடாதுன்னு நீங்கள் போறிய. நேரா எங்கே போறியா?
சுடுகாட்டுக்கு.
சுடுகாட்டுக்கு போறியா? அந்த சுரேஷ் வேலை பார்க்க போறியா?
சுடுகாட்டுக்கு.
சுடுகாட்டுக்கு தான் போகணும்.
சுரேஷ், இந்த சுரேஷ் வேலை வேண்டாம், அப்படிதானடா?
ஆமாம்.
சரி சுடுகாட்டு எந்த ஊர் சுடுகாடு உங்களுக்கு?
பவானி.
பாபா.
பவானி சுடுகாடா? உன்னை எரிச்சாளா புதைச்சாளா?
எரிச்சாங்க.
கடைசி வரைக்கும் பேரை மறந்து. பேர் என்னம்மா?
சத்யா.
சத்யா சத்யா.
சத்யா. நல்ல பேர், சாமி பேரை வச்சிருக்காங்க. சத்யாவா? செல்ல பிள்ளையா நீங்க? தாய் தான் செல்ல பிள்ளையா? அதனாலதான் இப்படி எல்லாம் பண்ணிருக்கா. செல்ல பிள்ளையா இருந்ததுனாலதான் சுரேஷை போய் பார்த்திருக்காங்க.
ஆமாம்
அடிச்சு வளர்ந்துருந்தா சுரேஷே பார்த்திருக்க மாட்டா.
ஆமாம்
உன்னை அடிச்சு வளர்க்கறதுனால இப்படி நிக்கிற. ஆமாவா இல்லையா?
ஆமாம்.
அதனால அடிச்சு வளர்க்க மாட்டோம், அப்படித்தானே? செல்ல பிள்ளை நீங்க செல்லமா நேரம் என்ன பண்ணி உங்க சுடுகாட்டுக்கு போயிடுறீங்க. இதுக்கு முன்னாடி யாரையும் பிடிச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை, யாரையும்.
அப்படி யாரையும் பிடிச்சதில்ல. வந்து பிடிச்சத குடும்பத்தை ஆட்டி படைச்சாச்சு, அப்படித்தானே? இப்ப நேரம் சுடுகாட்டுல போய் என்ன பண்ண போறியா?
ஆமாம்.
எரிஞ்சிடுறேன்.
எரிஞ்சிடுறியா? ஏற்கனவே எரிச்சாளா போச்சாளா? அதை சொல்லு.
புதைச்சாங்க.
புதைச்சாங்க. இப்ப எரிஞ்சிடறங்கிற, எப்படி எறிவ?
அந்த அக்னி குளத்துல வரைஞ்சு எரிஞ்சிடுறேன்.
இங்க எரியாதப்ப நல்லா இருப்ப நீ, உள்ள போனப்ப எடுக்கக்கூடாத.
இங்கே தான், இங்கே போகக்கூடாது.
இங்க எரியாவ நேரம் சுடுகாட்டுக்கு போயிரு. சரி, நீ சாமியா இருந்தா எரிஞ்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
பேய் எரிஞ்சா பேய் கூட்டம் ஆகி போயிடும். அதனால என்ன பண்ணா ஒரு சுடுகாட்டுல போய் யாராச்சும் வச்சு எரிக்கும் போது அதில் குதிச்சிரு. சரியா? இந்த பிள்ளை வரக்கூடாது. சத்தியம் பண்ணி நேரம் போயிருங்களா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ பவானி போறேங்கிற எப்படி போவ? எப்படா போவ?
எப்படி? அங்கே தான் கேட்கணும் கேட்கணும்.
கேட்கறோம்ல, எப்படி போவ? அது எப்படின்னு சொல்லிட்டு போறட்ட.
போயிடுறேன்.
போறது சரி, எப்படி போவ?
பறந்து போயிடுறேன்.
பறந்து போயிடும். துணைக்கு ஆள் வேணுமா? இங்க ஒருத்தன் இருக்கான், கூட்டிட்டு போ. அவனை பாரு, கூட்டி போறியா?
ஐயா.
வாடா போகணும், கூப்பிடு கூப்பிடு
ம்.
வா,
வா.
எதுக்கு?
சுடுகாடுக்கு போக.
நான்
வா
கூப்பிடு, அவன் குதிரை வச்சிருக்கான், கூப்பிடு.
வா
வாடா பாத்தியா, வாடா.
குதிரை இல்லை, வம்புல சுடாதீங்க.
ஏய் தொடங்கி வா. ஏய் வாடா, கிட்ட கிட்ட வந்து போயிடும், கிட்ட போய் போயிடா, போடா கிட்ட.
சும்மா இருங்க, சும்மா இருங்க.
பொம்பளை பிள்ளை மட்டும் பண்ண காட்டுவேன். கிட்ட போய் பேசுறா.
வா.
எதுக்கா கூப்பிடுங்க?
எதுக்கு எதுக்கு கூப்பிடுற?
எதுக்கு கூப்பிடுற?
சுடுகாடுக்கு
எதுக்கு சுடுகாட்டுக்கு?
என்ன உனக்கு?
எதுக்கு என்ன வேலை?
நாங்க போயிடுறேன்.
போயிடுறியா? சரி, சுடுகாட்டுக்கா போ.
டேய் உன்னை கூப்பிட்டு நீ போறியா இல்லையாடா?
நான் போகல, நான் எதுக்கு
என்ன வரலங்கிறான், என்ன பண்ணுவான்?
வா சாமி வா,
எதுக்கு
வா சாமி, தொடை வாடா சாமி.
வாடா.
எப்படி மரியாதை படுறது?
மரியாதை உறவு, மரியாதை பேசு.
நல்லா பேசு, நல்லா பேசு. வாடா சாமி.
சுடுகாட்டுக்கெல்லாம் நான் வர முடியாது. எதுக்கு நான் மனுஷனா இருக்க வர்றேன்?
அதானே.
பரவாயில்ல, சாமி தானே நீ, வா.
சாமியாக இருக்கேன். ம்,
வா சாமி தானே நீ, வா சாமி.
அதெல்லாம் நான்
எதுக்கு கூப்பிடு கேள்றா, கேள்றா, நீ விளக்கமா கேள்றா, அங்கே கேள்றா.
எதுக்கு எதுக்கு
சாமின்னு சொல்லிட்டு எதுக்கு கூப்பிடு கேளு.
எதுக்கு கூப்பிடுறீங்க?
விளக்கத்தை கேளு.
தானைக்கு
எதுக்கு
தானைக்கு.
துணைக்கிடா?
துணைக்கெல்லாம் நான் வர முடியாது. வேற வேற
இல்லை, இடையில போறவங்க போது முனிகா எல்லாம் மறிப்பாங்க. கொண்டாந்து விட்டு வரதுக்கு கேட்கறா. அப்படியே கொண்டாந்து விட்டு வரதுக்கு அங்க வந்து இருக்கிறது எனக்கு கேட்கல.
அந்த சாமிகிட்ட
கொண்டாந்து விட்டு வரதுக்கா இருக்கிறது எனக்கு கேட்கறா. கொண்டாந்து விட்டு வரவா இல்லை இருக்க மாட்டேங்கிறாங்க சொல்லுங்க, அந்த கேளு.
கொண்டாந்து விட்டுட்டு வர்றதா?
ஆ
அப்படி சொல்லு. நீ புரியாம பண்ண என்ன பண்றது? யாரும் போய் தடுக்க கூடாது, நான் அங்கேயே போயிடணும், என் ஊருக்கே போய் கூப்பிடுறாங்க. அப்ப போயிட்டு வரீங்களா?
அங்கேயெல்லாம் போக முடியாது.
சரி ரைட்டு, நடந்து நடந்து போய். சரிம்மா, அவன் பயந்தா இருப்பேன், நீ கிளம்பு சரியா? காத்தா போயிடுற அப்படிதானே? சத்தியம் மட்டும் போயிடல. முக்காடு சத்தியமா, சமயத்தை ஆத்தமன சத்தியமா, பாலடி கற்பமன சத்தியமா, இங்க கூப்பர் தேமன சத்தியமா, இந்த அக்கடி குண்டமன சத்தியமா, இனிமே இந்த புள்ள மேல வரமாட்டேன், நான் வந்தது தப்பு தான், நான் பண்ணது தப்பு தான், போயிடுறேன், சத்தியமா போயிடுறேன்.
முக்காடு சத்தியமா, சமயபுரம் ஆத்தா சத்தியமா, பாலினி கற்பமான சத்தியமா, கூப்பர் தேம்பல சத்தியமா, அக்கடி பூண்டல் சத்தியமா, இனிமேட்டு இந்த பிள்ளை மேல தப்புதான், நான் பண்ணது தப்புதான், போயிடுறேன்.
எந்திரி, சத்தியம் சரியா பண்ணல, எந்திரி, நடிச்சு விட்ட, எந்திரி எந்திரி எந்திரி. சத்தியம் மட்டும் தான் அடிக்கணும், நீ டொம்முன்னு இருக்கால, எந்திரி. முறையா கிடையா, சத்தியமா போறேன்னு சொல்லிட்டு போய் சொல்லக்கூடாது. என்ன என்ன எப்ப போய் ஏன்னா ஒன்னே விட்டு என்ன பிடிச்சி போ. ஐயோ நான் போக முடியாது, நான் மக்களை பார்க்கணுமே. ஏய் என்னடா ரெண்டு விட்டா?
அது வருது.
ஐயா ஐயா நான் வர முடியாது. ஆமா இங்க பாரு, அக்னி அமுக்கு சத்தியம் மட்டும் அவங்க சும்மா அமுக்க கூடாது சரியா? அவனை வேணா கூட்டி போய், எனக்கு வேலை நிறையா இருக்கு, நீ பாட்டு என்ன கூட்டிட்டு போயிடாத.
எனக்கு மட்டும் வேலை இருக்கா?
ஆமா, சமயத்தை ஆத்தாமன சத்தியமா,
எனக்கு வேலை இருக்கு.
சமயபுரம் ஆத்தா மேல சத்தியமா,
பாலி கர்ப்பமன சத்தியமா,
நல்லா
பாலினி கற்ப மேல
இங்க
வம்பளுக்கு விடுறீங்களா?
சத்தியமா, கூப்பர் தெய்வம் மேல சத்தியமா, அக்கனி தெய்வ சத்தியமா,
கூப்பிடுற தெய்வமான சத்தியமா, அக்கனி குண்டத்து மேல சத்தியமா, அட அக்னி மேல சத்தியமா, இந்த புள்ளோட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்காலும் சத்தியமா போயிடுறேன்.
அக்னி மேல சத்தியமா, இந்த பிள்ளைய விட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், முக்காலும் சத்தியமா போயிடுறேன்.
கீழே விழுந்தா பிடிக்கணும். இந்த பக்கம்
இங்கே வாங்க.
அந்த பக்கம் தொடக்கூடாது, இப்ப தொடக்கூடாது, அந்த பக்கம் போ. இந்த பக்கம் தீர்த்த அடிச்சுன்னா உடம்புல இருக்க எல்லாரும் எல்லாத்தையும் சக்தியும் ஓடி போயிடணும்.
ஓட. ஆமா, கீழே விழுந்து மண்டோட தானே பிடி.
பிடிங்க மனது.
தூக்கு. கீழே விழுந்தா பிடிக்கணும்னு தான் நிற்க சொன்னேன். அப்ப கீழே விழுந்து பார்த்தா இவா. ஆ, கைகளை ஓட இந்த பக்கம் ஆரம்பத்தை விட்டு என்ன கொண்டு போக பார்க்குறா. அவன் எங்கிட்டு சாச்சி விட்டான் இருக்கு. பேர் என்னம்மா?
ரூபாதேவி.
ரூபாதேவி. அப்பா பேரு?
குணசேகரன்.
அம்மா பேரு?
சுமங்கலி.
உடம்பு நல்லா இருக்கா?
ஒரு மாதிரியா இருக்கு.
அப்படியா? டயர் குறைஞ்சிக்கணும், ஆவேசமாக இருந்தது. போய் இங்கே உட்காருங்க. கூட்டி போய் உட்காருங்க.